Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu Government Arts and Science Colleges P G admission சம்பந்தமான ஒரு ஹாப்பி நியூஸ் வந்திருக்கு, ஒரு அப்டேட் இன்ஃபர்மேஷன். அது என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, பிஜி அட்மிஷனுக்கான அப்ளிகேஷன் வந்து ஆன்லைனில் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதை சப்மிட் பண்ணுறதுக்கு நேற்று, அதாவது ஜூலை பதினஞ்சாம் தேதி லாஸ்ட் டேட்டாக இருந்தது. அது வந்து கவர்மெண்ட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஜூலை முப்பத்தி ஒன்று வரைக்கும் நீங்கள் அப்ளிகேஷன் போடலாம். ஜூலை தேர்ட்டி ஃபஸ்ட்டு தான் வந்து last date to apply for government arts and science colleges P G கோர்சஸ்க்காக ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது. அது சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அதில் இன்னும் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன், அதில் பார்த்துக்கோங்க. இப்போ கவர்மெண்ட் சைட்லேருந்து பிஜி அட்மிஷனுக்காக ரேங்க் லிஸ்ட் எப்போ ரிலீஸ் பண்ண போகிறோம், ஸ்பெஷல் கவுன்சிலிங் எப்போ நடக்க போகுது, ஜென்ரல் கவுன்சிலிங் பொது கலந்தாய்வு எப்போ நடக்க போகுது, ஃபர்ஸ்ட் இயர் பிஜி ஸ்டூடெண்ட்ஸுக்கு காலேஜ் எப்போ ஓப்பன் பண்ண போகிறோம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் கிளியராக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. முதலமைச்சரோட உத்தரவுப்படி உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அது எல்லாமே இப்போ நாம பார்க்க போகிறோம். இது மாதிரியான அப்டேட் இன்ஃபர்மேஷன் உடனுக்குடன் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா, நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ வந்து ரேங்க் லிஸ்ட் வந்து P G Tamil Nadu government arts and science காலேஜஸ்க்கு வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருப்பீங்க. டேட் வந்து முப்பத்தி ஒன்று ஜூலை வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. அதனால அதுக்கப்புறம் தான் ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ண போறாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ரேங்க் லிஸ்ட் வந்து ஆகஸ்ட் நாலாம் தேதி, அடுத்த மாதம் ஆகஸ்ட் நாலாம் தேதி ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ண போறாங்க பிஜி அட்மிஷனுக்காக. எங்க அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் முதுநிலை பட்ட படிப்புக்கான ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ண போறாங்க ஆகஸ்ட் நாலு. அதுக்கப்புறம் சிறப்பு கலந்தாய்வு ஸ்பெஷல் கவுன்சிலிங் வந்து இன்னைக்கு நடக்க போகுதுன்னா பதினொன்று எட்டு ஆகஸ்ட் பதினொன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் பதினொன்னாம் தேதி நடக்க போகுது. ஸ்பெஷல், அதாவது ஸ்பெஷல் கோட்டால ஸ்போர்ட்ஸ் கோட்டா, ஸோ இதெல்லாம் இருக்கு இல்லையா, பிசிக்கலி சேலஞ்சு, இது மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஸ்பெஷல் கோட்டா கவுன்சிலிங் ஆகஸ்ட் பதினொன்று, அதாவது லெவன்த்து ஆகஸ்ட் வந்து நடத்த போறாங்க. அதே மாதிரி ஜென்ரல் கவுன்சிலிங் பொது கலந்தாய்வு, இதில் தான் நிறைய மாணவர்கள் ஃபுல்லாக கலந்துக்க போறாங்க. அதுக்குண்டான டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஆகஸ்ட் பதிமூணு, ஓகேவா? ஸோ பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஜென்ரல் கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்றாங்க. ஏன்னா ஜென்ரல் கவுன்சிலிங் வந்து என்னைக்கு வரைக்கும் நடக்குதோ அப்படிங்கிறது வந்து நம்ம கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணல. ஏன்னா அந்தந்த காலேஜில் எப்படி சீட்டு ஃபுல்லாகுதோ அதை பொறுத்து தான் அந்த ஜென்ரல் கவுன்சிலிங் கம்ப்ளீட் ஆகும். ஆனால் ஸ்பெஷல் கவுன்சிலிங் ஒரே ஒரு நாள் தான் நடக்க போகுது. அது வந்து ஆகஸ்ட் பதினொன்று, ஓகேவா? ஜென்ரல் கவுன்சிலிங் வந்து ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி ஸ்டார்ட் பண்றதா சொல்லியிருக்காங்க. ஓகேவா? So general counselling for P G admission, P G counselling வந்து will be commenced from August thirteenth onwards. அடுத்தது பிஜி அட்மிஷன்ல வந்து ஆகஸ்ட் பதிமூணு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா எப்போ காலேஜ் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இயர் பிஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கான காலேஜ் எப்போ ஓப்பன் பண்றாங்க அப்படின்னா ஆகஸ்ட் இருபது, ஓகேவா? ஸோ ஆகஸ்ட் இருபதாம் தேதி ஃபர்ஸ்ட் இயர் பிஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கான காலேஜஸ் ஓப்பன் பண்ண போகிறாங்க, வகுப்புகள் தொடங்கும் அப்படிங்கிறது ஒரே அட்ட ஸ்ட்ரெச் டோட்டலாக எல்லா டேட்டும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ பிஜி அப்ளை பண்ணி எப்போ ரேங்க் லிஸ்ட் வரும், எப்போ கவுன்சிலிங் நடக்கும், எப்போ காலேஜ் ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படின்னு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம சேனல்லையே வந்து வீடியோவில் கே கமெண்ட்ல கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதுக்குண்டான பதில் இதில் இருக்குது. நீங்கள் எதுவும் மிஸ் பண்ண வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாம் கேட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்புக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேவா? ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ. இது மாதிரி அப்டேட் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலோட கனெக்டடாக இருங்க. ஓகேவா? அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒருத்தர் சப்ஸ்கிரைப் எப்படி பண்ணணும்னு கூட கேட்டிருந்தாரு. இந்த வீடியோக்கு கீழேயே சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆப்ஷன்ஸ் வரும். ஆல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் போடக்கூடிய வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன் ஒன்று கூட மிஸ் ஆகாமல் உங்களுக்கு ரீச் ஆகிடும். Thank you.